ஆல்ரெடி நாலு எபிசோடு Ungal Siva யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு கற்பனை கலந்த ஒரு சென்டிமெண்டல் drama, ஒரு லவ் சப்ஜெக்ட், ஒரு எமோஷ்னல் சப்ஜெக்ட் கலந்த ஒரு ஸ்டோரி தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது கதை கேட்க கேட்க இது உங்கள் கதையாக நினச்சி அப்படியே இந்த கற்பனைக்குள்ள கதாபாத்திரத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது டெஃபினட்டாக அது உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஸ்கிரிப்டுக்குள்ளே போயிடலாம். டீ கடையில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க மூணு பேரும். கட் பண்ணால் அங்கே பாரதியோட குடும்பத்தை காட்டுறோம். பாரதியோட குடும்பத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு போனதுலேருந்தே அவங்க அப்பா அம்மா அவங்க அவங்க தங்கச்சி எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவங்க அப்பா அவங்க அவங்க சைடில் முடிஞ்சது ஏதாவது ஒரு காசு ரெடி பண்ணலான்னு போராடிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருக்கிறது அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கொஞ்சம் கேது ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு குமாருக்கோசரம், அவங்க அம்மாவை காப்பாற்றுறதுக்கு. இவங்க அம்மாவும் கொஞ்சம் இவங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் ஃப்ரெண்டு. அதனால் இவங்க இவங்க ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு பர்சனல் ஃபீலிங்ஸில் இருக்காங்க. ஆனால் இங்கே ஸ்கிரிப்ட் படி கொஞ்சம் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த கதைப்படி வந்து பாரதியோட தங் பாரதியோட தங்கச்சி கீர்த்தின்னு சொல்லியிருக்கேன்ல, அவங்க வந்து ஏற்கனவே நம்ம குமாரை லவ் பண்ணியிருப்பாங்க. நம்ம குமார் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டான். அந்த கான்செப்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். சைல்டுஹுட் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு தானே குமார். அப்பப்போ பாரதி வீட்டுக்கு போகிறது வரதா இருந்தது. டென்த்து லீவில் பாரதி அங்கே ஒரு ரெண்டு ஒரு வாரம் தங்கியிருப்பான். அந்த ஒரு வார கேப்பில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் காதல் ஏற்பட்டிருக்கும் ஒன் சைடாக. கீர்த்தி மட்டும் லவ் பண்ணியிருப்பான். ஆனால் குமார் வந்து தங்கச்சி தங்கச்சி மாதிரி தான் பார்த்துருப்பான். ஃப்ரெண்டோட தங்கச்சின்னு அவன் கண்டுக்காத விட்டுருப்பான். ஆனால் இவன் பண்ணுற பேச்சு, இவன் பண்ணுற ஸ்டைலு, இவன் பண்ணுற சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் தான் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கும். டென்த்து இவன் படிக்கும் போது வந்து தெரிஞ்சிடும் இந்த மாதிரி நம்ம இவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும் அவனுக்கு. ஆனால் ட்ரை பண்ணிடு ஆனால் எதுக்கு நான் அவன் பெருசாக எதுவும் கண்டுக்க மாட்டான். அப்படியே லெவல்த்து டுவெல்த்து டுவெல்த்தில் தான் ஹீரோட அப்பா இறப்பார். அப்பா இறந்ததுமே அவன் வந்து கொஞ்சம் ஒரு மென்டலாக டிஸ்டர்ப் ஆகிடுவான். மென்டலாக யார்கிட்டையும் பேசுகிறது இல்லை, இப்போ சரியாக யார்கிட்டையும் பேச மாட்டான், போக மாட்டான், வர மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு அவன் வேலையை உண்டு அவன் அவன் வேலை உண்டு இருப்பான் ஹீரோ. அந்த சமயம் பார்த்து நம்ம கீர்த்தி வந்து இவனை இன்னும் டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒன்று அப்பா இல்லைங்கிறதுக்கோசரம், இன்னொன்று சென்டிமெண்டலாக இன்னொரு எமோஷ்னல் கனெக்ட் ஆகிடும். அதனால் ஆனால் அப்பையும் நம்ம குமார் வந்து கீர்த்தியை வந்து லவ் பண்ண மாட்டான். லவ் பண்ணுறது இல்லை, பேசக்கூட மாட்டான், பெருசாக பார்க்கவும் மாட்டான், கேர் கேர் பண்ணிக்க மாட்டான். ஆனால் அந்த பொண்ணு வந்து இவனை விடாத துரத்தி துரத்திக்கிட்டே இருக்கும். இவன் நல்ல பையங்கிறதுக்கோசரம் இல்லை, சின்ன வயசுலேருந்தே இவனை பற்றி தெரியுங்கிறதுக்கோசரம். இப்போ அதை அப்படியே கட் பண்ணோம் கட் பண்ணுறோம் இங்கே பார்க்குறோம். இவன் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கும் போது அந்த பொண்ணு இவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணும். கீர்த்திங்கிற பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணும். ஆனால் இவன் அந்த ப்ரப்போஸை ஏற்றுக்க மாட்டான்.
அசால்ட்டாக விட்டு போயிடுவான். திட்டிட்டு திட்டிட்டு போயிடுவான். உன்னை நான் அப்படி யோசிக்கவும் இல்லை, நான் அப்படி ஒன்று இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுருவான். அந்த பொண்ணும் அது அவன்கிட்ட அந்த பொக்கையை கொடுத்துட்டு போயிடும். இருந்தாலும் அந்த பொண்ணு தொடர்ந்து அவனை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இதெல்லாம் இதெல்லாம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. அதனால ஒரு பையனை நிச்சயம் பண்ண வந்தாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு அதில் உடன்பாடு இருந்திருக்காது. அதனால தான் சின்ன சண்டையை பயன்படுத்தி அந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டியிருப்பாங்க அந்த பொண்ணு, அந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி. இப்போ இந்த ஸ்கிரிப்டை பிடிக்கும், இந்த ஸ்கிரிப்ட் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி குமாரை கீர்த்தியை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் குமார் கீர்த்தியை லவ் பண்ணவே இல்லை. சான்ஸே அவனுக்கு கிடைக்கல. அவன் டுவெல்த்து ப படிக்கும்போது டுவெல்த்து லீவில் அவங்க அப்பா இறந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்டோட தங்கச்சி. இந்த இது இந்த இதில் ரெண்டு ரெண்டையுமே அவன் இவன் இவனுக்கு வந்து இவன் பெருசாக அதை கேர் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். தெரியும், ஆனால் அதை சீரியஸாக கொண்டு போகிறது இல்லை அவன். இப்போ இந்த பொண்ணு அதை அப்படியே ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சுட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கு அந்த பொண்ணு. இப்போ அந்த அம்மா இப்போ அவங்க வீட்டை காட்டுறோம். அந்த பொண்ணு ஓகே டக்குன்னு கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. இப்போ ஹாஸ்பிட்டலில் காட்டுறோம். ஹாஸ்பிட்டலில் அவங்க அம்மாகிட்ட அவங்க அம்மாவை பார்த்து அவங்க அம்மாவுக்கு என்னென்ன தேவை பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணுறோம். இங்கே டீ கடையை காட்டுறோம். டீ கடையில் யார் யார் இருக்கா? பாரதி, குமார், அந்த பெரியவர் ரவிங்கிறவர் இருக்கார். இவங்கெல்லாம் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போ பணம் எப்படி ரெடி பண்ண போகிறோம், சொந்தக்காரங்களை கேட்டாலும் யாரும் தர மாட்டாங்க, அவங்க பிரச்சனையை சரி பண்ணவே அவங்களுக்கு நேரம் இருக்காது, அவங்கக்கிட்ட பணமும் இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த ரவி. ரவிங்கிறவன் பெரிய ஆளுங்கிறவன். இவன் உடனே அப்போ நினச்சி பார்க்குறான். இவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. இவன் வீட்டுக்கு போய் தூங்குறான்னு சொன்னால, அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரு நாலஞ்சு சொந்தக்காரங்களுக்கு, முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அம்மாவுக்கு அடிபட்டுருச்சு, உங்களால் முடிஞ்சது ஏதாவது கொடுங்க, பாஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு சொல்லக்குள்ள, எங்கள் கஷ்டம் எங்களுக்கு அதிகமாக இருக்குது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என் கஷ்டம் தலைக்கு மேலே இருக்குது, நானே தொழிலில் நட்டம் ஆகிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சொந்தக்காரங்களும் ஏதோ ஒன்று சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க. ஆண்டவன் இருக்கான் பயப்படாதுன்னு சொல்லி ஆறுதல் பண்ணி விட்டுறாங்க. அதை இவனுக்கு யோசிச்சு பார்க்குறான், இவர் சொல்கிறது உண்மைதான், எந்த சொந்தக்காரங்களும் நமக்கு உதவ மாட்டாங்க, நம்ம தான் முட்டி மோதணும் அப்படின்னு யோசிக்கிறான். அந்த நேரத்தில் சாரி ஆ அந்த நேரத்தில் பாரதிக்கு ஒரு கால் வருது. அவங்க அப்பா, பாரதியோட அப்பா எங்கே இருக்கீங்க, அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. பணம் இன்னும் ஒரு நாளில் ரெடி பண்ணணும், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அவங்க அவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபா புரட்டியிருப்பார் அங்கேயும் இங்கேயும் கேட்டு, அந்த அஞ்சு லட்ச ரூபா வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குமார் வந்து குமார்கிட்ட சொல்கிறான் பாரதி, அப்பா அஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணியிருக்காராம், வந்து வாங்கிக்க சொல்கிறாரு அப்படிங்கிறான். குமார் வந்துட்டு எதுக்கு உங்கள் அப்பாவுக்கு சிரமம் வேணாங்கிறான். அதெல்லாம் என்ன ஒரு சிரமமும் இல்லை, வாங்கிக்கோ அப்படின்னு பாரதி வற்புறுத்துறான். பாரதி வீட்டுக்கு கிளம்புறான். சரி நான் போய் அதை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படிங்கிறான். இவங்க ஹாஸ்பிட்டல் வராங்க. அந்த பெரியவர் அங்கேயே நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த பெரியவரையும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரான்.
குமார். குமார் இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து கதவு திறந்தா அந்த பொண்ணு உள்ளே இருக்கும். இவனுக்கு ஏன் இந்த பொண்ணு இங்கே இருக்குது, ஏன் இருக்குது இல்லைன்னுலாம் யோசிக்கவே இல்லை. அந்த பொண்ணு பார்த்தும் பார்க்காத மாதிரி அவங்க அம்மாவை அவங்க அம்மா கிட்ட வந்து உட்காந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு வெளியே போயிடுறான். இப்போ அந்த வெளியே போகக்குள்ள அந்த பொண்ணு கதவு மூடுது. எப்படி பணம் ரெடி பண்ண போகிற, ஏது பண்ண போகிற அப்படின்னு கேட்குது. இங்கே பாருங்க கீர்த்தியா, நான் அதை பார்த்துக்கிறேன், அது ஏன் பிரச்சனை, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான். உங்களுக்கு ஒரு பையனோட நிச்சயம் ஆயிடுச்சு, தேவையில்லாத என்னை இன்னும் நினச்சிட்டு இருக்காதீங்க, போய் அந்த பையனோட வாழை பாருங்கிறான். அப்போ தான் அந்த பொண்ணு விஷயத்தையே சொல்லுது. உனக்கு என்ன இது, இந்த உனக்கு என்ன நடந்த விஷயம் தெரியாதா, அந்த நிச்சயம் அன்னைக்கு நடக்கவே இல்லை, ஒரு பெரிய கலகலப்பாகி அந்த நிச்சயம் நின்றுச்சு, மாப்பிள்ளை வீட்டார் வந்து அண்ணனை அடிச்சிட்டாங்க, அதனால் நான் கோவப்பட்டு நிச்சயத்தை நிப்பாட்டிட்டேன் அப்படிங்கிறான். இதெல்லாம் இப்போ இவனுக்கு இப்போ தான் இப்போ தான் குமாருக்கு தெரியுது. அதனால தான் அதனால தான் நான் நானே இங்கே இருக்கேன், நான் இல்லாட்டி நான் எதுக்கு இங்கே இருக்க போகிறேங்குது அந்த பொண்ணு. அப்போ தான் அந்த அவன் பார்க்குறான், நிச்சயத்தை நீயே நிப்பாட்டினியா இல்லை வா சண்டை எதாச்சியாக நின்றுதான்னு கேட்கக்குள்ள எதர்ச்சியாக தான் நின்றுதுன்னு அந்த பிள்ளை சொல்லிடும். சரி பரவாயில்ல, திருப்பியும் பேசி அந்த பையனை பார்க்கலான்னு சொல்கிறான். அதெல்லாம் எனக்கு அந்த பையனை பிடிக்கல, நான் எனக்கு வேற ஒரு பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சிம்பாலிக்காக சொல்கிறான். இவன் உடனே கதவை திறந்து வெளியே வந்துடுறான். வெளியே வந்துட்டு அவன் கிளம்புறான். கீழே கீழே கிளம் கீழே படிக்கட்டில் நின்றுட்டு இருக்கான். கீழே போயிட்டுருக்கான். கீழே அந்த பெரியவரும் போயிட்டுருக்காரு, அந்த குழந்தையோட அப்பாவும் போயிட்டுருக்காரு, அந்த பொண்ணோட அப்பாவும் கீழே போயிட்டே இருக்காங்க. போயிட்டு அவர் அழுகுறாரு, இந்த மாதிரி பொண்ணுக்கு எதுவுமே பண்ண முடியலப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிறாரு. திருடினாதான் உண்டு, எனக்கு திருடுற சத்து இந்த வயசு இருந்தால் நான் திருடி கூட என் பிள்ளைய காப்பாற்றிடுவேன், திருடவும் முடியல, பயமாக இருக்குது, எங்கே போய் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு யோசிக்கிறான். அப்போ தான் குமாருக்கும் இவனுக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது. குமாருக்கும் எங்கேயும் பணமும் ரெடி ஆகலை, யார் கேட்டாலும் தரவும் போகிறதும் இல்லை, இது எப்படி ரெடி பண்ணலாம் இந்த பணத்தை, திருடுறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு குமார் ஒரு ஸ்டேஜுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுறான். ஓகே, நம்ம அம்மாவை திருடி தான் குணப்படுத்தணும், நம்ம அம்மா மாதிரி தான் முக்கியம் அப்படின்னு அப்படியே கதை நிற்கிது. அப்படியே பார்க்கலாம் அடுத்த எபிசோட்.